ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிகிட்டு போனார். அவர் இங்கே வந்திருந்தா கூட அவ்வளோ செலவாகி இருக்காது, இவ்வளோ கஷ்டம் இல்லை அவருக்கு. ஆனால் இவருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. அவரை வந்து இப்போ நாங்கள் 4 8 பேர் போயிருந்தோம் எங்கள் குடும்பத்துலேருந்து. அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தார். ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்லை கூட கமுத்தி தான் வச்சுருந்தார். அவர் ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது
மன்னிச்சுங்கன்னு தான் கேட்டார்.
எல்லாத்துக்காலையும் விழுந்துட்டாரு.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வர வச்சது என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமாக போச்சு.
ஏன் சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்ல போல்டாக இதாக வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பு தான், உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, எங்களுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டால் எங்களுக்கு வந்து கரூரில் விடலை, என் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா என்னை நினைச்சுக்கோங்க, தம்பியா அண்ணனா. ஆனால் என் பேத்திகளுக்காக என் மாமாவாக தான் பார்த்தாலும் அதே மாதிரி மாமாவாக தான் என் பேத்திகளுக்காக நான் பார்க்குறேன். என் கூட பிறந்த சகோதரனாக தான் பார்க்குறேன்.
அவரால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. பார்த்தோன்னே அழுதுட்டார், சொல்ல முடியல. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். எங்களால் அங்கே சுச்சுவேஷன் வர முடியல, வேறு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் என்னால் சொல்ல முடியல. அதை எனக்கு வராதனால என்னை மன்னிச்சுக்கங்க, அதனால தான் உங்களை வரவழைச்சேன்.
நேற்று முந்தா நேற்று வந்து நீங்கள் சென்னை நைட்டுக்கு மத்தியானம் கிளம்பியிருப்பீங்க. நேற்று அங்கே Vijay சந்திச்சிருக்காரு உங்களைய. அந்த நடந்த சம்பவத்தை கொஞ்சம் விரிவாக சொல்லுங்கம்மா, என்ன நடந்துச்சு? நீங்கள் உங்கள் குடும்பத்தில் 3 உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. இது வந்து பேசிக்காக உங்கள் குடும்பத்தை தான் ரொம்ப அவர் வருத்தப்பட்டார், உங்கள் மகன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாருன்னு சொல்லியிருக்காங்கம்மா. இதை பற்றி என்ன தகவல்மா?
என்ன தகவல்னா, அவர் ஃபஸ்ட்டு வந்தோடனே மன்னிச்சுக்கோங்க, நான் செஞ்சது தப்பு தான், உங்களை இங்கே வர சொன்னது ரொம்ப மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இந்த மாதிரி சூழ்நிலை வந்துருச்சு, எங்களுக்கு நாங்கள் வந்து பர்மிஷன் கேட்டால் எங்களுக்கு வந்து கரூரில் விடலை, இல்லைன்னா நான் நேரில் வந்திருப்பேன், உங்களுக்கு என்ன வேணுமோ உதவி செய்கிறேன், உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ அதை செய்கிறேன், மன்னிச்சுக்கோங்க மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லிதான் அழுதாரு. நாங்களும் அழுதுட்டோம். அவரை பார்த்தோன்னே என் பேத்திகளெல்லாம் அவர் ஃபோட்டோ வச்சு ஃபோட்டோ பிடிச்சி கொடுத்துருக்காங்க.
இல்லைம்மா, இது சம்மந்தமாக நீங்கள் கடந்த பேட்டியில் எங்கள் பேத்திக்கு Vijay ரொம்ப பிடிக்கும்,
மருத்துவ காப்பீடு கொடுத்துருக்காருங்க.
புரியல.
எங்கள் பேத்திக்கு Vijay ரொம்ப பிடிக்கும், சின்ன பொண்ணுக்கு, சின்ன பேத்திக்கு.
ஆமாங்க, 3 பேத்துக்குமே ரொம்ப பிடிக்குங்க.
இல்லை அந்த
அதனால தான் லீவு போட்டுட்டு போனாங்க.
இப்போ நீங்களும் கூட போயிருந்தீங்களாம்மா? என்னென்ன அந்த
இல்லை, அன்னைக்கு நாங்கள் போகல. என் மரும பையன் மருமவா பேத்திங்க 2 பேரும் தான் போயிருந்தாங்க. 11:45 11:40க்கெல்லாம் அங்கே போயிட்டாங்க.
அங்கே போயிட்டு எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க. இங்கேருந்து தண்ணி தீனி எல்லாமே கொண்டு போயிருந்தாங்க. பத்தாவதுக்கு அங்கேயும் சிராக்ஸ் வாங்கி கொடுத்துருக்குற பையன் ஐஸ்கிரீம்ல இருந்து. ஆனால் வந்து என் பேத்திங்களையோ என் மருமகளையோ அங்கே இருக்கிற வடிவேல் நகரத்தில் இருந்து நம்ம கரூருக்குள்ளே வரக்குள்ள சேர்த்திருந்தா இன்னைக்கு என் பேத்திங்களோ என் மருமகளோ யாரோ ஒருத்தராவது உயிர் தப்பியிருப்பாங்க. ஜிஹெச்சுக்கு வந்ததுனால தான் என் பேத்திங்களுக்கு இப்போ உயிர் இது இல்லை, யாருக்குமே உயிர் இல்லை.
இந்த துயர சம்பவத்துக்கு நடிகர் Vijay நீங்கள் ஏதாவது குற்றம் சாட்டுறீங்களா?
யாரையுமே நாங்கள் குற்றச்சாட்டல.
எவ்வளோ நேரம் பேச
ஆம்புலன்ஸ்காரவங்களை தான் நான் குற்றச்சாட்டுவேன். ஏன் அப்படின்னா என் பேத்திக்கு, எங்கள் பெரிய பேத்திக்கு உயிர் இருந்தது, என் பையன் கொண்டுகிட்டு போயிருக்கான். 2 மருமகளையும் என் சின்ன பேத்தியும் பார்க்காம என் பெரிய பேத்தியை கொண்டு போயிருக்கான். போய் அங்கே ஜிஹெச்சில் வந்து என் பையன் என் பேத்திக்கு உரிய நடவடிக்கை எடுக்கலை. எடுத்திருந்தா பெரிய பேத்தியாவது பொழைச்சிருப்பா.
Vijay எவ்வளோ நேரம் பேசுனார் உங்கள்கிட்ட?
எங்ககிட்ட 1 மணி நேரத்துக்கு பக்கம் பேசுனாங்க. ஏன்னா நாங்கள் தான் இருந்துக்கிட்டு ஐயோ நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணனாங்க. 2 மணிக்குள்ள மண்டபத்தை காலி பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்த முகூர்த்தம் ஆரம்பம்னு பார்த்தா கடைசியில் வெளியே வந்து பார்த்தோம் திமுக கட்சிக்காரவங்க அடுத்த நாள் அவங்களுக்கு ஒரு மீட்டிங்கா இல்லை கல்யாணமோ தெரியாது, கட்டவுட்டை மட்டும் தான் பார்த்தோம். அவங்கெல்லாம் யாருமே எதுவுமே சொல்லலை. அடுத்த முகூர்த்தம் இருக்கும், அதனால வந்து நம்ம ஒரு 4 மணிக்குள்ளே காலி பண்ணணும். அப்படி இருந்தும் எங்களுக்கு 6 மணி ஆகிருச்சு எல்லாரும் பார்க்கறதுக்கு முடிக்கிறதுக்கு.
இல்லை, உங்கள்கிட்ட எவ்வளோ நேரமாக பேசினார் அவர்?
எங்ககிட்ட 1 மணி நேரம் பேசினாங்க. நாங்கள் தான் வெளியே வந்தோம். சார் இன்னும் நிறைய பேர் வெயிட்டிங் பண்ணுறாங்க, அதனால நாங்கள் கிளம்புறோம் சார் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்து வாழணுங்க. அதுக்காக நாங்கள் வெளியே வந்துட்டோம். எங்கள் மனிதாபிமானத்தை
அம்மா, அவர் ஒரு மணி நேரம் பேசுனதில் உங்களுக்கு அவர் சொன்ன ஆறுதல் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சா? அவர் வந்து ஏதாவது மன
யார் ஆறுதல் சொன்னாலும் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியாது. என் பேத்திங்க என் மருமக வந்து நின்னாதான் எங்களுக்கு தாக்கு பிடிக்க முடியும். அவங்க குடும்பத்தில் யார் குடும்பத்தில் இருந்தாலும் இந்த இழைப்பு வந்து தாங்க முடியாதது. ஒரு நோவு நொடி வந்து போயிருந்தாங்கன்னா நாங்கள் கவலைப்பட்டிருக்க மாட்டோம். ஒரு இது பார்க்க போய் இப்படி இறப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியாது.
இப்போ அடுத்த கட்ட முடிவு ஏதாவது Vijay எடுக்குன்னு சொல்லிக்கிறாங்க உங்களுக்கு ஏதாவது வேறு ஏதாவது அடுத்த கட்ட நகர்வுகள் ஏதாவது உங்களுக்கு?
புரியல. எங்களுக்கு எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்கிறாரு. உங்கள் பையனுக்கு வேலைன்னா வேலை வாங்கி தரேன்னு சொன்னாங்க. என் உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா என்னை நினைச்சுக்கோங்க, தம்பியா அண்ணனா. ஆனால் என் பேத்திகளுக்காக என் மாமாவாக தான் பார்த்தாலும் அதே மாதிரி மாமாவாக தான் என் பையன் என் பேத்திகளுக்காக நான் பார்க்குறேன். என் கூட பிறந்த சகோதரனை தான் பார்க்குறேன். யாரும் மேலேயும் இதெல்லாம் வந்து குற்றமே சொல்ல முடியாது. என்ன ஜிஹெச்சுக்கு கொண்டுட்டு போகாமல் தனியார் ஆஸ்பத்திரி கொண்டு போயிருந்தா நீங்கள் என் பிள்ளைங்க பொழைச்சிருக்குங்க. எதையாவது ஒன்றையாவது கொடுத்துருந்தா நாங்கள் சந்தோஷப்பட்டிருப்போம். எவ்வளோ காசு கொடுத்தாலும் இது ஈடாகாது. யார் ஆறுதல் சொன்னாலும் ஈடாகாது.
ரொம்ப அதிகபட்ச இழப்பு உங்கள் வீட்டில் நடந்திருக்கு. நேற்று இந்த சமயத்தில் விஜயை பார்த்து சந்திச்சிருக்கீங்க. அவர் உங்கள்கிட்ட என்ன பகிர்ந்துக்கிட்டாரு?
ஃபஸ்ட்டு உள்ள நாங்கள் போய் பார்த்தோன்னே வந்துட்டு மன்னிப்பு தான் கேட்டார். இங்கே உங்கள் வீட்டில் தான் வந்து பார்க்கணும், ஆனால் வந்துட்டு இங்கே உங்களை சென்னை வர சொன்னது ஃபஸ்ட்டு என்ன மன்னிச்சுக்கோங்க. ஏன்னா போலீஸ் பர்மிஷன் கிடைக்கல, மண்டபம் கிடைக்கல, அதனால் என்னால் அங்கே வர முடியல. கண்டிப்பாக வந்துட்டு போலீஸ் பர்மிஷன் கொடுத்தோன்னா கண்டிப்பாக நான் கரூர் வந்து உங்களை இன்னொரு வாட்டி நான் நேரில் வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வீட்டுக்கு வந்து எப்படி பார்ப்பாரோ அதே மாதிரி தான் எல்லாத்தையும் ஒவ்வொருத்தங்களாம் வர சொல்லி வீட்டில் ஒருத்தவங்க மாதிரி தான் வச்சு பேசினார். குடும்பத்தை ஒருத்தரை நீங்கள் ஏற்றுக்குங்க, உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும்னு நாங்கள் பண்ணித்தரோம், உங்களுக்கு இது எஜுகேஷனல் சம்மந்தமாவோ இல்லை ஜாப் சம்மந்தமாவோ எந்த ஹெல்ப் வேணும்னு கேளுங்க, உடனே பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க. இதுக்கப்புறம் நான் என்ன, எனக்கு இன்சூரன்ஸ் ஏற்கனவே போட்டு கொடுத்துருக்காங்க, இன்னும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காரு.
இப்போ உங்களை சந்திச்சப்பதான் வந்து ரொம்ப அவர் அழுததா சொன்னாங்களே, அது உண்மைங்களா? என்ன என்ன நடந்துச்சு அந்த இடத்துல அன்னைக்கு?
ஆமாங்க, ஏன்னா வந்துட்டு பாப்பா ரெண்டு பேரும் வந்துட்டு அவர் மேலே ஈடுபடாத, ஏன்னா நாங்கள் எந்த கட்சியிலையும் இல்லை. அப்படி இருக்கும்போது வந்துட்டு அதுக்கு ரெண்டு பேருக்கு நான் வந்தவே வயசு ஆகலைங்க, குழந்தை பிள்ளைங்க ரெண்டு பேரும் மூணு பேர்த்தையும் பார்த்த உடனே வந்துட்டு எங்களுக்கு அவரை பார்க்கணும் அழுவாச்சியே வந்துச்சு. அவரை பார்க்கும்போது கொஞ்சம் எங்களுக்கு ஒரு மாதிரி தாங்க இருந்தது. ஏன்னா சினிமாவில் அவரை பார்க்கும்போது வந்துட்டு நல்லா போல்டாக இதாக வந்துட்டு இப்போ பார்க்கும்போது வந்துட்டு ஆளே வந்துட்டு முடியெல்லாம் வெட்டாமல் ஒரு மாதிரி இருந்தார்.
கரூர்ல வந்து நேர்ல பாக்குறேன்னு சொல்லியிருந்தாரு, ஆனா இங்க வர முடியல அவரால் அப்படின்னு சொல்றாரு. என்ன உங்கள்கிட்ட சொன்னாரு? அங்க வந்து பார்த்து
இங்கே போலீஸ் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொன்னாங்க சார். இங்கே போலீஸ் பர்மிஷன் கிடைச்சிருந்தா கண்டிப்பாக நான் கரூர் வந்து உங்கள் வீட்டில் தான் வந்து பார்த்துருப்பேன், இப்படி வந்துட்டு உங்களை வந்துட்டு வர சொல்லிக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாருங்க சார். என்னால் வந்துட்டு இதே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் வந்துட்டு போலீஸ் பர்மிஷனுக்காக எவ்வளோ ட்ரை பண்ணோம், போலீஸ் பர்மிஷன் கிடைக்காதனால தான் உங்களை நாங்கள் கரூர் சென்னைக்கு வர சொன்னோம் அப்படின்னு சொன்னாங்க சார்.
உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா அவர் கரூர்ல வந்து நேர்ல பார்க்கல, அங்க வர சொன்னதுல?
ஆனால் எனக்கு யார் மேலேயும் எந்த வருத்தமும் எனக்கு வந்துட்டு வருத்தம் யார் மேலேயும் எனக்கு கிடையாது. எனக்கும் சரி, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் சரி, போனது எங்கள் தப்பு. நாங்கள் டிவிலேயே பார்த்தோம்னா எங்களுக்கு எந்த இழப்பும் இருந்திருக்காது. எந்த கட்சி மீட்டிங்கும் நாங்கள் போக மாட்டோம். இப்படி நாங்கள் திடீர்னு இந்த மீட்டிங்கு Vijay பார்க்க தான் போனோம். அப்படிங்கும்போது இது எதிர்பாராமல் நடந்த சம்பவம். இதை வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இவர் பதில் இந்த கட்சி பதில் சொல்லி இல்லை அந்த கட்சி பதில் சொல்லி அவங்கள சொல்லி இது எங்களுக்கு நடக்க போகிறது கிடையாது. யார் மேலேயும் எங்களுக்கு கோபமும் வருத்தமும் எதுவும் கிடையாது. எனக்கு கோபம் யார் மேலே என் மேலே தான். அன்னைக்கு நான் பிள்ளைகளை கூப்பிட்டு போகாமல் இருந்தேன்னா, நான் அன்னைக்கு வேலைக்கு போயிருந்தேன்னா 3 பேர் இது இருந்திருப்பாங்க.
இப்ப நீங்க பப்ளிக் இதுல என்ன சொல்ல விருப்பப்படுறீங்க இந்த ஒரு இதுக்கு அப்புறம்?
இதுக்கப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி மீட்டிங் போடுறாங்களாண்ணா, மீட்டிங் போடுறவங்க இந்த கொஞ்சம் அவுட்டரில் தள்ளி போட்டு மாநாடு மாதிரி போட்டாங்கனாலே ஓகே. இந்த மாதிரி வந்துட்டு நம்ம ரோட் ஷோவான்னு சொல்லிட்டு நம்ம இது பண்ணோம்னா நம்ம வந்துட்டு கரூரை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு இதுவுமே கிடையாது, விளையாட்டு பொருள் எதுவுமே கிடையாது. அதனால் அப்படி இருக்கும்போது அப்படி இருக்கும்போது வந்துட்டு நம்ம கரூருக்கு ஒரு காமெடி நடிகர் வந்தாலும் ஒரு சீரியல் ஆக்டர் வந்தாலே போய் நின்று பார்த்துட்டு தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது நம்ம போய் இவ்வளோ இவ்வளோ பெரிய ஆக்டர் வந்தால் போய் பார்க்க மாட்டோமாண்ணா? மக்கள் மேலே என்னை கேட்டால் தப்பு கிடையாதுங்க. அந்த இடத்துல வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி தான் இருக்கணும். இப்போ வந்துட்டு அவங்க விஜய்க்கு தெரியுமா அந்த இடத்துல வந்து ரோடு சின்ன ரோடு இவ்வளோ பேர் வருவாங்கன்னு. அங்கே நாமக்கல்லேருந்து வர்றாங்கல்லங்க. ஒரு நாமக்கல்ல போய் பேசிட்டு வராரு. அங்கே நம்ம வேலூர்லேயே வந்துட்டு பாலத்துலேயே வந்துட்டு இது பண்ணிக்கலாம், பாதி பேர் தடுத்துருக்கலாம், பைபாஸில் பாதி பேர் தடுத்துருக்கலாம். இப்படி தடுக்காம விட்டு இது அவங்க மேலே தப்புன்னு சொல்ல முடியாது. எல்லாமே வந்துட்டு ஒரு கிரேஸ் தாங்க. நம்ம ஊர்ல யானை போனாலும் நின்று பார்த்துட்டு தான் போகிறோம். அப்படி இருக்கும்போது ஊரில் ஒரு பெரிய ஆக்டர் வந்து பார்க்காம நம்ம என்ன பண்ண முடியும்
உங்களுக்கு என்ன மாதிரி உதவிகள் செஞ்சு தரேன்னு சொன்னார்?
சார்? இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க, போட்டு தந்துருக்காங்க சார். அப்புறம் எங்கள் ஃபேமிலி இருக்கவங்க எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஜாப் எஜுகேஷன் சம்மந்தமாக ஏதாவது உங்களுக்கு ஹெல்ப் வேணுமான்னு கேட்டார். எனக்கு இப்போதைக்கு எது வேண்டாம்னு சொல்லிட்டேங்க சார்.
கரெக்டாக 8:30 மணிக்கு இட்லி சப்பாத்தி ஹெல்த்துக்கு வேணுங்கிறது. முன்னாடி 4 பேர், 4 காரு, பின்னாடி 4 காரு, அவ்வளோ பந்தோபஸ்தோட கூட்டிகிட்டு போனாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கூட்டிகிட்டு போனாங்க. அவர் இங்கே வந்திருந்தா கூட அவ்வளோ செலவாகி இருக்காது, இவ்வளோ கஷ்டம் இல்லை அவருக்கு. ஆனால் இவருக்கு அவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. அவரை வந்து இப்போ நாங்கள் 4 8 பேர் போயிருந்தோம் எங்கள் குடும்பத்துலேருந்து. அவர் மட்டும்தான் உள்ளார இருந்தார். ஒரு கேமராவோ ஒரு வீடியோவோ அவர் செல்லை கூட கமுத்தி தான் வச்சுருந்தார். அவர் ஆன் பண்ணியோ இது பண்ணணுமே இல்லை. அவருக்கு வந்து விநியோகம் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இது அவர் சொந்த காசுல இவ்வளோ செலவு பண்ணணும்னு அவசியமே கிடையாது. இன்னைக்கு நம்ம எத்தனையோ இழப்பை பார்த்துட்டோம். சாராயம் குடிச்சவங்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அதெல்லாம் தெரியாது. அன்னைக்கு அவங்களெல்லாம் யாரும் போய் பார்க்கல. அப்போ ஒரு பொன்மாடை போத்துனா கூட உடனே வீடியோக்காரங்களை கூப்பிட்டு தான் பொன்மாடை போத்துறாங்க, சாதாரண பிறந்த நாளுக்கு கூட. இன்னைக்கு இந்த அளவுக்கு கொண்டு போய் செஞ்சுக்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க. செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்கள பார்க்க போகணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது. மனிதாபிமானத்தில் கூப்பிட்டாங்க, நாங்களும் மனிதாபிமானத்தில் தான் போனோம். அவர் காசு கொடுக்கறதுக்காகயோ இல்லை இவங்க காசு கொடுக்கறதுக்காகயோ நாங்கள் கூப்பிட போகலை. அவரால் வர முடியல, இன்னும் வந்து மக்கள் யாரும் ரொம்ப கஷ்டப்படக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் போனோம்.
போனோன்னா முதல்ல மன்னிச்சுங்கன்னு தான் கேட்டார்.
எல்லாத்துக்காலையும் விழுந்துட்டாரு.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்கே வர வச்சது என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமாக போச்சு. ரொம்ப இழைச்சிட்டார். முதல்ல இருந்த விஜய்க்கு நேற்று பார்த்த விஜய்க்கு சம்மந்தமே கிடையாது. ரொம்ப என்னமோ பைத்தியக்கார மாதிரி இருக்கார்.
நம்ம கூட தெம்பா இருக்கும்.
நாங்கள் வந்து இங்கிருந்து அவரை போய் பார்க்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க. நீ யாரா போனா அப்படின்னு வீட்டில் படுத்திருக்கலாம். ஒரு மனிதாபிமானம் நம்மளை அங்கேருந்து கூப்பிட்டுருக்காங்களே, நிச்சயமாக போகலாம், போய் பார்த்துட்டு வரலாம், ஒன்றும் வேண்டாம் புறப்படுங்கன்னு சொல்லிட்டு நான் தான் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போனேன். போய் பார்த்தோம், செஞ்சோம், இருந்தோம்.
என்ன செஞ்சு என்ன பண்ணுறதுங்க? கோடி கோடியாக பணம் கொடுத்தாலே எங்கள் பிள்ளைங்க வருமா இடாமா?
என்னோடய பேர் முருகேசன், பி முருகேசன். அண்ணி இறந்துருந்தாங்க. அதுக்காக Vijay தனியார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டு சந்திக்கணும்னு சொல்லி துக்கத்தை சந்திக்கிறதுக்காக அது நேற்றுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் அழைச்சிட்டு போயிட்டு இன்றைக்கு தான் வந்தேன். தனியார் ஹோட்டலில் நல்லா சந்திச்சாங்க. நல்லா அவர் குடும்பத்தில் ஒருத்தராக நாங்கள் நல்லா பார்த்துக்கிறோம். நாங்கள்
இல்லைண்ணா, இப்போ இங்கே கரூர் வராமல் இருந்ததுக்கு நேரில் அங்கே அழைச்சிட்டு போனாங்க.
ஆமாம்.
அதுக்கு ஏதாவது சொன்னார் உங்ககிட்ட?
இல்லை, வர முடியாத சுச்சுவேஷன் மட்டும் சொன்னார். வர முடியல, உங்களை வர வந்துச்சு, நான் உங்களை பார்க்கணும் அதெல்லாம் பார்த்தாரு.
அது அழுதா. மறுபடியும் ஏதாவது வர மாதிரி ஏதாவது தகவல் சொல்லியிருக்காரா?
வர கூடிய சீக்கிரம் வருவாங்கண்ணா. ம் ம்
வரேன்னு சொல்லியிருக்காங்க. மற்றபடி ஏதாவது உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா இருக்கேன் அது மாதிரி
ஆமாம், குடும்பத்தில் ஒருத்தராக இருக்காங்க. உங்களை பார்த்துக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன்.
எவ்வளோ நேரம் பேசணும்?
இன்சூரன்ஸில் போட்டு கொடுத்துருக்காப்புல.
எவ்வளோ நேரம் உங்கள்கிட்ட சந்திச்சார் உங்களுக்கு?
ஒரு 1/4 மணி நேரம் இருக்குது.
ம். வேறு ஏதாவது பர்சனலாக ஏதாவது சொன்னாங்களா?
இல்லை, வேறெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
உங்கள் குடும்பத்துக்கு மாதம் ஏதாவது?
அதெல்லாம் பற்றி ஒன்றும் சொல்ல, அது ஏற்கனவே போட்டு கொடுத்துட்டாங்க.
இல்லை, உங்களை சந்திச்சா எந்த மாதிரி அவர் ஃபீல் பண்ணார்?
ஃபீல் பண்ண ரொம்ப அப்செட்டாக இருந்தார். ரொம்ப இழச்சிட்டாப்புல, ரொம்ப அப்செட்டாக இருந்தார். பேசவே கொஞ்சம் ரொம்ப
ஒரு மாதம் ஆகி சந்திக்கிறோம் அது மாதிரி ஏதாவது சொன்னாருங்களா?
பேச ரொம்ப அப்செட் ஆகிட்டார்.
ம்.
ரொம்ப இழப்பு ரொம்ப பெருசு. பார்த்தா அழுது ரொம்ப குடும்பத்தில் அவர் குடும்பத்தில் எப்படி இருந்தது அந்த மாதிரி ஒரு இதில் வந்து அவர் குடும்பத்தில் ஒருத்தனாக தான் பார்த்தாங்க. பார்த்துட்டு தங்கி எல்லாம் கூட்டி கொண்டா தனியார் ஹோட்டலில் வச்சு நல்லா சிறப்பாக அதெல்லாம் எல்லாத்தையும் விருந்தெல்லாம் வந்து நல்லா நீட்டாக கவனிச்சு பார்த்து அனுப்பிச்சி விட்டாங்க.
ஏமூர் புதூர்லேருந்து என்னோடய மனைவி பிரியதர்ஷினி தர்ணிகா Vijay பிரச்சார கூட்டத்தில் 27/9/2025 போயிருந்தாங்க. பிரச்சார கூட்டத்தில் சிக்கி எங்கள் 2 பேரும் இறந்துட்டாங்க. இறந்ததுக்கு Vijay சார் வந்து இடையில வந்து வர முடியாதனால சென்னை வரவழைச்சிருந்தாங்க. அவங்களுக்கு மதிப்பு கொடுத்து நான் போயிருந்தேன். போனப்போ அங்கே இல்லை என்ன, அதாவது அவனால் ஒன்றும் சொல்ல முடியல, எங்களாலும் ஒன்றும் சொல்ல முடியல. பார்த்தோன்னே அழுதுட்டார். ரொம்ப சொல்ல முடியல. அவர் ரொம்ப அழுதுட்டு எங்களுக்கு மன்னிப்பு கேட்டார். எங்களால் அங்கே சுச்சுவேஷன் வர முடியல, வேறு சுச்சுவேஷன், அந்த சுச்சுவேஷன் என்னால் சொல்ல முடியல, அதை எனக்கு வராதனால என்னை மன்னிச்சுக்கங்க, அதனால தான் உங்களை வரவழைச்சேன் அப்படின்ட்டு ஒரு எங்களோட மனைவி மகளுக்கு ஃபோட்டோ கொடுத்து காமிச்சோடனே ரொம்ப அழுதுட்டார். அவரே அழுதுட்டார். நாங்கள் எங்கள் குடும்பம் எல்லாமே அழுதுட்டோம். ஏகப்பட்ட ப்ரெஷருக்கு மத்தியில் தான் போனோம். ஆறுதல் ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சுட்டு கூடயே இருப்பேன். என்ன வேணும்னு கேளுங்க, நான் எல்லாம் செய்கிறேன், உங்களுக்கு இன்சூரன்ஸ்லேருந்து எல்லாமே போட்டிருக்கேன். அதனால் வந்து என் குடும்பத்தில் ஒருவனாக ஏற்றுக்குங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு ரொம்ப அவருக்கு நாங்கள் ஆறுதல் தெரிவிச்சு, அதாவது எங்களுக்கு ஆறுதல் தெரிவித்தார். அதே ரொம்ப எங்களுக்கு அந்த இதுலேயும் அவர் ஒரு மன சோர்ந்து தான் காணப்பட்டார். இல்லைங்கள, ரொம்ப மனசு உடஞ்சி தான் காணப்பட்டார். என்னால் அது அவரும் ஜீரணிக்க முடியல, நாங்களும் எங்களாலே முடியல. அவருக்கு ரொம்ப என்ன சூழ்நிலை தெரியல, சம்பவம் நடந்துருச்சு. இருந்தாலும் இழந்து வர்றது என் மனைவியும் மகளும், அதுக்கு ரொம்ப ஆறுதல் தெரிவிச்சாருங்க. அதே ரொம்ப இது எல்லாம் பத்திரமா தான் ட்ராவல்ஸ் கூட்டி போயிட்டு கூட்டியாந்து விட்டாங்க, வீட்டில் விட்டாங்க.
அவர் வேறு என்ன சொன்னாங்களா உங்களுக்கு பாதுகாப்புக்கு, குடும்பத்துக்கு?
இல்லை, அதாவது கூட்டியே போட்டு கொடுப்பது பாதுகாப்பாக சொன்னார். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க எதாக இருந்தாலும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அது
நீங்கள் என்ன அவருக்கு ஆறுதல் சொன்னீங்களா?
சொன்னாங்க, ஆறுதலாக தான் சொன்னோம். நாங்களும் இருக்கோம், கூட இருக்கோம் அப்படின்னு ஆறுதலாக, எங்கள் குடும்பமே எல்லாமே ஆறுதலாக இருக்கோன்னு சொன்னோம். எல்லாமே சொன்னாங்க. அதே மாதிரி நாங்களும் அவங்களுக்கு ஃபீல் பண்ணோம். அவங்க ஒரு இது பண்ணி அந்த ஒன்றி அவங்க மன்னிப்பே கேட்டார். எங்களை மன்னிச்சுங்க அப்படின்ட்டு மன்னிப்பே கேட்டார். அப்படியே அந்த விவரிக்க முடியல. அவர்னாலே சூழ்நிலை அது இங்கிட்டு ஒரு பக்கம் இருந்தாலும் அங்கிட்டு ஒரு பக்கம் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருக்குமில்ல. அது நம்ம என்ன இதுன்னு சொல்ல முடியாதுல்ல. எனக்கே சாதாரண ஆளுக்கே இப்படிங்கும் போல அவங்களுக்குலாம் எப்படி இருந்திருக்கும்.
இப்போ வேறு எதுவும் சொன்னாருங்களா?
இல்லை, அது இன்சூரன்ஸு, குடும்பத்துக்கு இன்சூரன்ஸு, வேலை வாய்ப்பு ஏதாவது இருந்தால் கேளுங்க, எல்லாம் செஞ்சு தரேன். வேறு எதாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு உங்கள் குடும்பத்துக்கு நான் செஞ்சு தரேன். என்னை ஒரு குடும்பத்தில் ஒரு ஆளாக ஏற்றுக்குங்க அப்படின்னு தான் சொன்னார்.
திரும்ப வந்து கரூர் வந்து உங்களை பார்க்கறேன்னு சொல்லியிருக்காருங்களா?
அப்போ சொன்னார், சூழ்நிலை வரப்போ, சந்தர்ப்ப சூழ்நிலை வரப்போ கண்டிப்பாக வருவேன், மறுபடியும் பார்ப்பேன் அப்படின்னு தான் சொன்னார். சொல்லு, நான் வருவேன், கண்டிப்பாக வருவேன், பார்த்தேன்னு சொன்னார்.